தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் திரு லயலா மணி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன் தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை வணங்கி மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆண்டோர்களுக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த மற்றும் மாற்றுக் கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் நான்கு முனை போட்டியில் போவது யார் அது மாலை முரசு அவர்களுடைய தலைப்பு எங்களுடைய தலைப்பு என்பது தமிழ்நாட்டு அரசியல் என்பது இருமுனை போட்டி தான் தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு அரசியல் போர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களை பார்த்து கேள்வி கேட்பதுதான் அரசியல் துணிச்சல் அதிகாரத்தில் இருக்கின்ற கட்சியை நான் சொல்றேன் திமுக கட்சியை சார்ந்த நகைச்சுவை பேச்சாளர் வந்து சொன்னா அது வேற விதமா வரும்னு சொன்னார் சொல்லி பார்த்தோம் டிஎம்கே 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 டிஎம்கேன்னு ஸ்பீடாக சொல்லி பார்க்கும்போது டிமிக்கி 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 வந்துச்சு இப்ப திமுக சொல்றாங்க சமூக நீதி மாடல் சமத்துவ மாடல் ஜனநாயக மாடல்ன்றாங்க சாதி வாரி கணக்கெடுப்பை ஏன் நடத்தவில்லை அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேக்குறோம் இல்ல நீங்க பிஜேபி பி டிம் ஏன் கணக்கெடுப்பு நடத்தலை சமத்துவ மாடல் அப்படின்றாங்க கூட்டணி கட்சி சார்ந்த கட்சிகளுக்கு நாங்கள் அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம் இது சமத்துவமா ஜனநாயகம் அப்படின்றாங்க கருத்துரிமை செய்கின்ற மக்கள் விரோத செயலை குறித்து நாம் பேசினால் கைது செய்யப்படுறோம் பொய் வழக்குகள் பதிவு பண்றாங்க அப்போ வெற்று வார்த்தையாக சமூக நீதி சமத்துவம் ஜனநாயகம் என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக ஆட்சியை மக்கள் மத்தியில் வீழ்த்த வேண்டிய தார்மீக கடமை அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கும் இருக்கிறது ஜீவ சொல்றாரு நிமிஷம் எங்க தலைவரையும் தமிழக வெற்றி கழகத்தையும் தான் பேசினாரு சினிமாக்காரர்கள் எப்படி வரலாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கிருந்து வந்தாரு சுதந்திர போராட்ட தியாகிய மக்களுக்காக போராடிய போராளியா அப்ப சினிமாவில் நடித்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற போது தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் ஆளக்கூடாது என்று நீங்க எப்படி சொல்லலாம் தமிழ்நாட்டுல ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க சொன்னாங்க பெண்கள் தொண்ணூறு லட்சம் பேர் ஓட்டு போடணும் இத்தனை சதவீதம் பேர் ஓட்டு போடணும்னு தமிழ்நாட்டு அரசியல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் தான் அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையான ஒரு ஆட்சியை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கத்தான் போகிறது இந்த மேடையில் இருந்து நான் சொல்றேன் ஒவ்வொரு மேடையில் சொல்றேன் தலைவர் முதல் மாநாட்டிலையும் பேசினாரு இரண்டாவது மாநாட்டிலையும் பேசினாரு கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு கருத்தை தெளிவாக சொல்லி கொண்டே இருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வந்தால் அது என்ன வந்தால் வரத்தான் போது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நான் பங்கு கொடுப்பேன் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி உண்மையான ஒரு சமத்துவம் எனக்கு அடுத்து திமுக கட்சியை சார்ந்த அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசத்தான் போகிறார் அண்ணன் சொல்லணும் திமுக ஆட்சி அமைத்தால் அமைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது ஒருவேளை அவர்கள் அமைத்தார்கள் என்றால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் திமுக பங்கு கொடுக்கும் என்பதை அவர்களால் பேச முடியுமா இல்ல திருமணி நீங்க அமைக்க முடியாதுங்கிறதுனால ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேக்குறாங்க அதாவது இத்தனை நாட்கள் காத்திருந்துட்டீங்க ஒரு அஞ்சு மாசம் காத்திருங்க சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக அண்ணன் விஜய் அவர்கள் அமரத்தான் போகிறார் ரெண்டே முனைதான் மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும் முதல் முறையாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றிகழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி செய்யும் என்ன தொடர்ந்து அவர் பேசக்கூடியதெல்லாம் சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரலாமா கூட்டாடி அப்படின்னு நம்ம தலைவர் தொடர்ந்து பேசுவார் மாநாட்டுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் போன்று பேசுறாரு அவர் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை விட்டு வராரு தலை சிறந்த ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் நடிகர் என்றால் அது விஜய் அவர்கள் தான் அவர் உண்மையான சூப்பர் ஸ்டார் என்று பேசியவர் திடீர் என்று எங்களுக்கு எதிராக பேசுகிறார் என்றால் மிகப்பெரிய மக்களுடைய ஆதரவை தண்ணியல்பாக தமிழக வெற்றி வெற்றிக்கழகம் பெற்றுக்கொண்டு இருக்குது அதை பொறுத்துக்கொள்ள கொள்ள முடியாதவர்கள் எங்களுக்கு எதிராக பேசிக்கொண்டிருக்கிறார் அதில் இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னன்னா அண்ணன் சாட்டை துறைமுருகன் அவர்களே ஒரு நடிகர் தான் ஏ சிரிக்காதீங்க ஏன்னா அவரும் படம் அடிச்சிருக்கிறாரு ஏதோ ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன் அதில் சீமான் அண்ணன் வந்து காவல்துறை அதிகாரியாகவும் அண்ணன் வந்து எதாவது கான்செப்ட் வரும்னு நினைக்கிறேன் அந்த படம் வந்து விரைவில் நினைக்கிறேன் அப்போ அண்ணன் சாட்டை துறைமுருகன் அவர்களும் தான் சினிமாக்காரர் தான் என்பதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளுங்க அண்ணன் சீமானவர்களும் சினிமா துறையில் வராரு அப்போ அரசியலுக்கு வருவதற்கு குறை முக்கியம் கிடையாது மக்களுக்காக என்ன செய்தார்கள் என்ன உழைத்தார்கள் என்றுதான் எனக்கு நினைவு தெரிஞ்சு நீங்க கூட சீமான் கூட ஒரு எடுத்து தேசியத்தின் கடைசி நம்பிக்கை சீமானும் போட்ட மாதிரி பார்த்த நினைவு இருக்கு எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு மாற்றம் இருந்திருக்கும்ல இல்ல இது வந்து யாரு கூட போட்டோ எடுச்சது பிரச்சனை கிடையாது அவர் வந்து சினிமாக்காரும் கூத்தாடி என்று சொல்லும் போது அண்ணனும் கேமரா முன்னாடி நடித்திருக்கிறார் என்று நான் சொல்றேன் வாய்ப்பு கிடைச்சா நாளை கூட அண்ணன் சீமான புகைப்படம் பிடிக்கதான் தான் போறேன் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு பழக்க வழக்கம் வேறு அண்ணன் தம்பி உறவு என்பது வேறு சாட்டை துறைமுருகன் அவர்களோட தான் அண்ணன் போன்ற என் கூட பழகக்கூடியவர் தான் அதனால நம்ம கருத்திலே தான் பார்க்கணும் அப்ப அந்த அடிப்படையில தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்கு என்ன செஞ்சார் என்ன செஞ்சார் அண்ணன் ஜீவா அவர்கள் சொல்றாரு ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழத்தமிழர்களுக்காக தன்னுடைய பின்னாடி திரண்ட ரசிகர்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தை செய்தவர் அண்ணன் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள ராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது இறப்பவர்கள் எல்லாம் என் தாய் தமிழ் உறவுகள் என்று அந்த செயலை கண்டித்து போராடிய தலைவர் தான் அண்ணன் விஜயவர்கள் இதெல்லாம் கொஞ்சம் படிங்க அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு நீங்க பேசணும் பொத்தம் பொதுவாக எதையும் பேசிட கூடாது அதன் பிறகு பாத்தீங்கன்னா திமுகவினுடைய அந்த வாக்குறுதிகளை பாத்தீங்கன்னா தமிழர்களுடைய ஓட்டை பெறுவதற்காக ஒரு வாக்குறுதி சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொது நிறுவனங்களில் எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை வாய்ப்பை தமிழர்களுக்கே உருவாக்குவதற்கென்று சட்டமன்றத்தில் நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க நாலரை பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்கள் நாலரை பணி நிரந்தரம் எங்க தூய்மை பணியாளர்களுடைய கூலியை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள் தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கின்ற போது காவல்துறையை வைத்து அடித்து கைது செய்து இரவு முதலமைச்சர் அவர்கள் கூலி திரைப்படம் பார்த்தாரு இதுதான் உங்க சமூக நீதி மாடலா இதுதான் சமத்துவ மாடலா விவசாயிகள் போராடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த விவசாயிகளை சந்திக்காமல் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பைசன் திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறாரு வாரத்துக்கு ஒரு ரிவ்யூ அவங்க கொடுப்பாங்க படத்துக்கு ஆனா எங்களை பார்த்து சினிமாக்காரன் சொல்லுவாங்க எங்களை சிரஞ்சீவி அவர்களோடு ஒப்பிட வேண்டாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு நீங்க ஒப்பிடுங்க

அந்த ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமாக மாறியது அந்த நட்பணி மன்றம் மக்கள் இயக்கமாக உருவாகியது அந்த மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக பரிணாமம் அடைந்தது ரசிகர்களை வைத்து எங்க தலைவர் ஏமாத்தல கட்சி ஆரம்பிப்பாரு கட்சி ஆரம்பித்தாரு மாநாடு நடத்து வந்தாரு மாநாடு நடத்தினாரு கொடியை அறிவு பண்ணாரு கொடியை அறிவிச்சாரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டிட்டு திமுக வீழ்த்துவேன் என்று சொல்லி இருக்கிறாரு அதை செய்யத்தான் அவர் போகிறாரு ஊரக உள்ளாட்சி தேர்தலில்

நீங்க வெறும் அவர் ஏன் சினிமாக்காரர் மட்டும் ஏன் பாக்குறீங்க அவர் அதாவது விலை இல்ல வீடு கட்டி கொடுக்கிற திட்டம் பதினஞ்சு வருஷமாக நாங்க நடத்தி கொண்டிருக்கோம் அது உங்களுக்கு தெரியுமா இரவு பாடசாலை நடத்தி கொண்டிருக்கோம் நூலகங்கள் நடத்தி கொண்டிருக்கோம் ரொட்டி பால் திட்டம் நடத்தி கொண்டிருக்கோம் இதெல்லாம் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தான் உழைத்த பணத்திலிருந்து அவர் சம்பாதித்து கொண்டிருக்காரு நீங்க நீங்க வந்து எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லி எல்லா பெண்களுக்காக கொடுத்தீங்க சில குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும் கொடுத்தீங்க அந்த ஆயிரம் ரூபாய் உங்க காசு கிடையாது மக்களுடைய வரி பணம் மக்களுடைய வரி பணத்தை நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஏதோ திமுக தன்னுடைய காசை கொடுத்தது போன்ற எதுக்கு நீங்க பில்டப் பண்றீங்க அப்போ நீங்க பேசக்கூடியவர்கள் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களையும் பேசணும் நடப்பது நான்கு முனை போட்டியா இல்லையா ஆனா ரெண்டு பேரும் என்ன ஒரே முனை தமிழக வெற்றி கழகம் என்பதை மட்டும்தான் நீங்க பேசும் தெரிகிறது தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழக வெற்றி கழகம் தான் இருக்கிறது என்பதை நாம் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை மக்களாட்சியை உருவாக்குவோம் மண்ணுக்கான மக்களுக்கான மாநில சுயாட்சிக்கான மாநில உரிமைக்கான ஒரு ஆட்சியை உருவாக்குவோம் மீண்டும் சொல்லுகிறேன் தமிழ்நாட்டில் மூன்றெழுத்து மந்திரம் மிகப்பெரிய தாக்கத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தியிருக்கு எம்ஜிஆர் என்கின்ற மூன்றெழுத்து எப்படி புரட்சியை ஏற்படுத்தியதோ அண்ணா என்கின்ற மூன்றெழுத்து எப்படி மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியதோ அதே போன்று விஜய் என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் எழுச்சியையும் புரட்சியையும் ஏற்படுத்தும் என்று கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி திருமணி